காரணம் பட்டியல் சமூக மக்கள் வசிக்கனால அந்த ரோடு உள்ளே போகல.
லைவ்ல மட்டும் தான் போகும். லைவ்ல போய் தான் போஸ்ட் ஆகும்.
அதை தடை பண்ணிருப்பது அந்த கல்குவாரி நிறுவனம். ஆனா இப்ப கல்குவாரினால மிகப்பெரிய பிரச்சனை எங்களுக்கு தான். ஆனா எங்க தரப்புல இருந்து இப்ப பேசுனால யாருமே பேசல. கடைசி நாங்க பார்க்க போனோம், வந்து அதிகாரி போயிட்டாரு. இப்ப எங்க தரப்புல இருந்து நாங்க கோரிக்கை வைக்கலையே, கல்குவாரி வர வேணாம் வர வேணாம்னு சொன்னா கல்குவாரி வந்ததுனால நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், இதை யாருமே கோரிக்கை வைக்கல. அந்த தரப்பு அதிகாரியும் கேட்கல. அதனால இதை கண்டித்து அடுத்த கட்டமா நேஷனல் கமிஷனுக்கு நாங்க மூவ் பண்ண போறோம், தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்துக்கு. இந்த மக்களுக்கான இடத்தை மீட்டு கொடுக்கணும், எங்களோட அடிப்படை வசதிகள் வேணும். என்சிஎஃப் இருக்கு, கார்பரேஷன் சொசைட்டி ஃபண்டு. இந்த ஃபண்டுல இருந்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஒரு சுகாதார வளாகம் வேணும். அந்த சுகாதார வளாகம் வர்றதுக்கு சத்யாநகர் டு சாட்சியாபுரம் ரோடுல மாமன்ற உறுப்பினர் வந்து தடுத்துட்டாரு. கேட்டா ரோடு வரப்போகுதுன்னு சொல்லி. அப்ப அது காரணம் கல்கோரி தான். இதை கொண்டுச்சு அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்க வந்து தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையத்தை அணுக போறோம். நன்றி.
வணக்கம், என் பேர் செல்வராஜ். நான் லோக் ஜனசக்தி கட்சியிலேருந்து வரேன். இங்கே ஒரு ஜி புது கல்கோரி வரும்னு சொல்லி ஒரு கருத்து கேட்டு சத்யநகர் பகுதி மக்களுக்கு யாருக்குமே தெரியப்படுத்தலை. அந்த மக்களுக்குமே இன்ன வரைக்கும் தெரியாது. கட்சிக்காரங்களுக்கு மட்டும் வந்திருக்காங்க. கட்சிக்காரங்கள் சும்மா கண் துடைப்புக்காண்டி தன்னுடைய கருத்துக்களை பதிவு பண்ணி போயிட்டாங்க. அந்த கல்கோரி வர பாதையில் வெள்ளக்காரன் போட்ட குதிரை வண்டி பாதைங்கிறது வந்து சத்யாநகர் சாட்சியாபுரம் கண்ணையாலேருந்து ஒரு ஒரு நாலு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்கு வரைக்கும் அந்த ரோடு இருக்குது. கவர்மெண்ட் ரோடையே மறைச்சி இந்த கல்குவாரிக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. எப்படி மக்கள் பயன்படுத்துகிற ரோடை வந்து மறைச்சி செஞ்சு இந்த க இந்த கல்குவாரி அனுமதி கொடுத்தாங்க? அந்த பகுதியில் இதுக்கு முன்னாடி ஒரு க கல்குவாரி வந்து செயல்பட்டு சத்யநகர் முழுவதுமே அழிஞ்சு பாழாகி போச்சு. நூற்று நூற்றம்பது குடும்பங்கள் வரைக்கும் அந்த வீடை பூரா வித்துட்டு போயிட்டாங்க. அந்த மக்களுக்கு இன்ன வரைக்கும் ஒரு பாதிப்பு கொடுக்கல. எல்லாமே கவர்மெண்ட் கொடுத்து அரசு பட்டா நிலத்தை முத கொண்டு அந்த ஒரு நிறுவனம் வாங்கி ஏமாத்திருச்சு. அதையே இந்த பட்டா போட்டு வித்துட்டாங்க. நீ புதுசாக வர கல்குவாரி என்ன செய்யும்? அவனும் வெடி போடுவான். அதையே இந்த மக்கள் போராட்டம் பண்ணுவாங்க. போராட்டம் பண்ண மக்கள்கிட்ட என்ன செய்வாங்க? நீங்களும் அந்த கல்குவாரி வித்துட்டு போன மாதிரிக்கு எங்க கிட்டயும் உங்க வீடுகளை பூரா நிலத்தை பூரா வித்துட்டு போங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படிம்பாங்க. இப்போ பாதிக்கப்பட்டவன் பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கான். ஆனால் சம்பாதிக்கிறவனும் அவன் சம்பாதிச்சிருக்கான். அரசு வந்து அதிகார வர்க்கத்துக்கும் பெருமுதலாளிகளுக்கு தான் துணை போய்கிட்டு இருக்கு. இங்கே உள்ள மாநகராட்சி நிர்வாகத்திலிருந்து ஒரு இதுவுமே இந்த பக்கம் இப்போ பாதிக்கப்பட்டு இந்த மக்கள் ஏற்கனவே போராட்டம் பண்ணாங்க. அப்போ அந்த மக்கள்கிட்ட தான் மறுபடியும் நம்ம போய் கருத்து கருத்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி எந்த எதுவுமே எந்த ஒரு ஆட்சியாரும் அதிகாரிகளும் இங்கே வரவே இல்லை. அப்போ இந்த மக்களை ஏமாத்துறது முட்டாள்தனமாக்குறது கண்துடைப்புக்காண்டி தான் இந்த நிறு இந்த கண்துடைப்பு வந்து இங்கே இவ்வளோ தூரம் வந்து செஞ்சுருக்காங்க. அதனால் வந்து இந்த கல்குவாரியை வந்து இந்த கண்டிப்பான முறையில் நிறுத்த வேண்டும். மீண்டும் எந்த கல்குவாரியுமே இங்கே இந்த திருத்தங்கல் சுற்றுவட்ட பாதையில் வந்து செயல்படக்கூடாது, அனுமதி கொடுக்கக்கூடாது. அதனால் அந்த அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிறோம்.
ஜனவரி அஞ்சு வரைக்கும். இன்றைய தினம் வந்து இந்த கருத்து கேட்பு கூட்டம் அப்படின்னு ஒன்று நடந்துச்சு. நேற்று.